இன்னைக்கு நாம ஆன்மீக பயணம் தாங்க போக போறோம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அண்ணா நகர்ல ஆரம்பிச்சு நாம ஆந்திராவுல புத்தூர் ஊர்ல இருக்கிற சதாசிவ கோணை, அதாவது சதாசிவ சிவன் இருக்கிற மலைக்கு தாங்க போக போறோம். ஹாய் மக்களே, நான் உங்க பிரவீன், இது உங்க Pakada boys channel. இந்த பயணத்துல என் கூட நந்தாவும் வினோத்தும் தாங்க வந்திருக்காங்க. இரவு பொழுதுல இந்த சதாசிவ மலை எப்படி இருக்கும், பகல்ல எப்படி இருக்கும்ன்றத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாங்க. இந்த வீடியோவை முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சதாசிவனோட அருளை முழுசா பெறுங்க. இங்க பல சித்தர்கள் வந்து வழிபட்டதா சொல்லப்படுதுங்க.
விளங்கு சிற்றம்பலமெனும் சிவ சுகாதீத வெளிநடுவிலே அண்ட பகிரண்ட கோடிகளும் சராசரம் அனைத்தும் அவையாற்றல் முதலா பொருள்நிலை சத்தரொடு சக்திகள் அனந்தமும் தற்பொது விளங்கி உயர புறப்புறம் மகப்புறம் புறமகம் இவற்றின் மேல் பூரணாகாரமாகி தெருள்நிலை சச்சிதானந்த கிரணாதிகள் சிறப்ப முதல் அந்தம் இன்றி திகழ்கின்றமை ஞான சித்தி அனுபவ நிலை தெளிந்திட மயங்கு சுடரே.
மேலும் இங்க சிவராத்திரி அன்னைக்கு பயங்கர விசேஷமா நடக்குங்க. குறைஞ்சது ஒரு ஆறு லட்சத்துல இருந்து ஏழு லட்சம் பேருக்கு மேல வந்து சதாசிவனை வணங்கி போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இங்க கீழேயே ரெண்டு சிவன் கோயில் இருக்குங்க. அதுல ஒரு சிவன் கோயில் தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இந்த கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற குளம் இதுதாங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த குளத்தை கிளீன் பண்ணும்போது, அதாவது தூர் வாரி பராமரிக்கும் போது இங்கிருந்து ஒரு சிவலிங்கம் ஒண்ணு கிடைச்சிருக்குதுங்க.
பொருள்நிலை குழலம்மை ஆனந்த வல்லி சிவ சுந்தரிக்கினிய துணையே சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெரும் ஜோதி நடராஜபதியே ஜோதி நடராஜபதியே.
அந்த லிங்கம் கீழேயே இன்னொரு ஒரு கோயில்ல பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த லிங்கம் தாங்க அந்த குளத்துல இருந்து கிடைச்ச லிங்கம்.
என்னியல் உடம்பிலே என்பிலே அன்பிலே இதயத்திலே தயவிலே என் உயிரிலே எந்தன் உயிரினுக்கு உயிரிலே என்னியற் குணமதனிலே இன்னியல் என் வாக்கிலே என்னுடைய நாக்கிலே என் செவி போல் அன்னிசையிலே என் இரு கண்மணியிலே என் கண்மணி ஒளியிலே என் அனுபவம் தன்னிலே தன்னியல் என் அறிவிலே அறிவினுக்கு அறிவிலே தானே கலந்து முழுதும் தன்மயமதாக்கியே தித்தித்து மேன்மேல் ததும்பி நிறைகின்ற அமுதே.
நைட்ல பார்த்த இந்த இடத்த பகல்ல பார்த்தா எப்படி இருக்கும் பாருங்க.
துண்ணிய பெருங்கருணை வெள்ளமே அழியாத சுகமே சுகாதீதமே சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெரும் ஜோதி நடராஜபதியே ஜோதி நடராஜபதியே.
உடல் எலாம் உயிர் எலாம் உளமெலாம் உணர்வெலாம் உள்ளன எலாம் கலந்தே ஒளிமயமதாக்கி இருள் நீக்கிய காலத்தும் உதயாத்த மானமின்றி இடல் எலாம் வல்ல சிவசக்தி கிரணாங்கியாய் ஏகமாய் ஏகபோக இன்ப நிலை என்னும் ஒரு சிற்கத்தின் நடுவே இலங்கி நிறைகின்ற சுடரே.
இங்கே முத்துமாரியம்மனுக்கு தனியாக ஒரு கோயில் வச்சிருக்காங்க. அவங்க கூட கன்னியம்மன், ஏழு கன்னியம்மன், ஸோ அவங்களுக்கும் வந்து வச்சிருக்காங்க.
கடல் எல்லாம் புவியெல்லாம் கணல் எல்லாம் வழியெல்லாம் ககன் எல்லாம் கண்ட பரமே காணாத பொருள் என கலையெல்லாம் புகழையன் கண் காண வந்த பொருளே.
இப்போ மேலே தாங்க நம்ம போக போகிறோம். இதுதான் போகிற முத என்ட்ரன்ஸ் வழி.
தொடல் எல்லாம் பெற என கொள்ளும் புறத்துமை துணையாய் விளங்கும் அறிவே.
ஸோ மேலே போக போக ஒவ்வொரு இடத்தையும் உங்களுக்கு நான் பகலில் எப்படி இருக்கும், இரவில் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
சுத்த சிவசன்மார்க்க நிதியே அருட்பெரும் ஜோதி நடராஜபதியே
இப்போ முதல்ல நம்ம வனதேவதை அம்மனை தாங்க பார்க்குறோம்.
ஜோதி நடராஜபதியே. மெய்த்தடைய உள்ளம் குளிந்து வகை மாறாது மேன்மேற்கலந்து பொங்க
நைட்டில் பார்க்கும்போது அம்மனை கொஞ்சம் மனசு பயமாக தாங்க இருந்தது.
பிச்சையறிவோங்க என் இச்சையறிவனுபவம் விளங்க அறிவறிவதாகி உயிர்த்தழை வழித்தெலாம் வல்ல சித்தது தந்து உவட்டாதுள் ஊறி ஊறி ஊற்றெழுந்து என்னையும் தானாக்கி என்னுளே உள்ளபடி உள்ள அமுதே.
அதுவே பகலில் பார்க்கும்போது எந்த பயமும் இல்லைங்க. அடுத்ததாக நம்ம கருப்பண்ணசாமி.
கைத்தழைய வந்தவான் கனியே எலாம் கண்ட கண்ணே கலாந்த நடுவே
கருப்பண்ணசாமி நைட்டில் பார்க்கும்போது அதே தாங்க பயமாக தாங்க இருந்தது எங்களுக்கு. ஆனால் அவரை நாங்கள் பகல் நேரத்தில் பார்க்கும்போது இவரா எங்களை பயம்புத்துனாரு அப்படின்ற அளவுக்கு சாந்த சொரூபமாக இருந்தாருங்க.
கற்பனையிலாதோங்கு சிற்சபாமணியே தனிப்பெரும் கருணை நிறைவே. துயித்தழை பரப்பி தழைந்த தருவே அருட் சுகபோக யோக உருவே.
நீங்களே பாருங்களேன்.
சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெரும் ஜோதி நடராஜபதியே
இந்த இடமே ஃபுல்லாக காடு தாங்க.
ஜோதி நடராஜபதி.
இந்த காட்டில் தாங்க நம்ம போயிட்டு இருக்கோம். அப்போ
எண்ணிலா அண்ட பகிரண்டத்தின் இடையிலே கடையிலே மேல் ஏற்றத்திலே அவையுள் ஊற்றத்திலே திரண்டு எய்து வடிவம் தன்னிலே கண்ணுரா அருவிலே உருவிலே குருவிலே கருவிலே தன்மைதனிலே கலையாதி நிலையிலே சக்தி சத்தாகி கலந்தோங்குகின்ற பொருளே.
கீழே இருந்து மேலே போகிறதுக்கு அஞ்சுலேருந்து ஆறு கிலோமீட்டர் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போறவர் தான் கால பைரவர். பகல் நேரத்துல கால பைரவரோட அழகு.
கண்ணிலா காந்தமணி மேடைவாய் கோடைவாய் சேர்ந்தனுபவித்த சுகமே.
சித்தெலாம் செய்யவல்ல தெய்வமே என் மனத்திருமாளிகை தீபமே. துண்ணுரா சார்ந்த சிவஞானிகள் உளத்தே சுதந்தரித்து ஒளி செய் ஒளியே. சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெரும் ஜோதி நடராஜபதியே, ஜோதி நடராஜபதியே. அம்புவியிலே புவியின் அடியிலே முடியிலே அம்மண்டலம் தன்னிலே அகலத்திலே புவியின் அகிலத்திலே அவை காண வடிவாதிதனிலே விம்பமுறவே நிறைந்து ஆங்கவை நிகழ்ந்திட விளக்கும் அவை அவையாகியே.
அடுத்ததா நம்ம ஆகாய லிங்கேஸ்வரர் ஆலயத்தை தாங்க பார்த்துட்டு இருக்கோம்.
மேலும் அவை அவையாகி அவையவையலாததொரு மெய்நிலையுமான பொருளே. தம்பமிசையென ஏற்றி அமுதூற்றி அழியா தலத்தில் உற வைத்த அரசே. சாகாத வித்தைக்கு இலக்கண இலக்கியம் தானாயிருந்த பரமே. தொம்பதமும் உடனுற்ற தற்பதமும் அசிபத சுகமும் ஒன்றான சிவமே. சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெரும் ஜோதி நடராஜபதியே, ஜோதி நடராஜபதியே. நீரிலே நீருற்ற நிறையிலே நிறைவுற்ற நிலையிலே நுண்மைதனிலே நிகழ்விலே நிகழ்வுற்ற திகழ்விலே நிழலிலே நெகிழிலே தன்மைதனிலே ஊரிலே அந்நீரின் உப்பிலே உப்பிலுறும் ஒன் சுவையிலே திரையிலே உற்ற நீர் கீழிலே மேலிலே நடுவிலே உற்றியல் உறுத்தும் ஒளியே. காரிலே ஒரு கோடி பொழியினும் துணை பெறா கருணை மழை பொழிமேகமே. கனகசபை நடு நின்ற கடவுளே சிற்சபை கண்ணோங்கும் ஒரு தெய்வமே. தூரிலே பழமளித்தூரிலே வளர்கின்ற சுகசொரூபமான தருவே. சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெரும் ஜோதி நடராஜபதியே, ஜோதி நடராஜபதியே.
நைட்ல போகும்போது இந்த ஒரு புத்து தாங்க நான் பார்த்தேன். ஆனா பகல்ல நிறைய புத்து இருந்ததுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா படையப்பா படத்துல வர மாதிரி ஒரு ஆல் ஹைட்டுக்கு இருக்குது.
தெள்ளிய நெருப்பிலே உப்பிலே ஒப்பிலா ஒளியிலே சுடரிலே மே ஓட்டிலே சூட்டிலே உள்ளாடும் ஆட்டிலே உருமாதி அந்தத்திலே தெள்ளிய நிறத்திலே அருவத்திலே எலாம் செய்யவல்ல செய்கைதனிலே சித்தாய் விளங்கி உபசித்தாய சக்திகள் சிறக்க ஒளியே வள்ளிய சிவனந்த மலையே சுகதீத வானமே ஞானமயமே மணியே என் இரு கண்ணுள் மணியே என் உயிரே என் வாழ்வே என் வாழ்க்கை வைப்பே துள்ளிய மனப்பேயை உள்ளுற அடக்கிமை சுகம் எனக்கு ஈந்த துணையே சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெரும் ஜோதி நடராஜபதியே ஜோதி நடராஜபதியே.
இதுல ஒரு அதிசயமான ஒரு புத்து ஒண்ணு பார்த்தேன். அது என்னன்னா, அந்த புத்துக்கு நடுவுல இருந்து ஒரு செடி நீங்க பாக்குறீங்க. புத்து இருக்கு, அந்த புத்துக்கு நடுவுல இருந்து ஒரு மரம், ஒரு செடி ஒரு மரம். அந்த மரம் வந்து பாத்தீங்கன்னா வேறு கீழே இருக்கா இல்ல மேல இருக்கா, பார்க்கவே ஒரு அதிசயமா இருந்தது. அடுத்து இங்க ஒரு சிவனை தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. கூட ஒரு நாகராஜர். பார்க்க எனக்கு தெரிஞ்சு ஒரு சுயம்புவா வந்த மாதிரி ஒரு பார்க்க அப்படிதான் தெரிகிறாரு. இவர் பேரு எதனா தெரிஞ்சது யாருன்னா போய் பார்த்து கமெண்ட்ல.
அறைகின்ற காற்றிலே காற்றூப்பிலே காற்றின் ஆதி நடு அந்தத்திலே ஆன பல பல கோடி சக்திகளின் உருவாகி ஆடும் நாட்டத்திலே உரைகின்ற நிறைவிலே ஊக்கத்திலே காற்றின் உற்றபல பெற்றிதனிலே
அடுத்ததா நம்ம பார்க்கிறவர் பண விநாயகர். நான் பார்க்கும்போது விநாயகரா அப்படின்னு ஒரு டவுட் வந்தது. அதுவே கொஞ்சம் நேர்ல டேர்ன் பண்ணி கொஞ்சம் நேர்ல போய் பார்க்கும்போது அப்படியே ஒரு விநாயகர் மாதிரியே ஒரு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இங்க சிவராத்திரி அந்த ஒரு நாள் ரொம்ப விசேஷமான நாளா இருக்குதுங்க.
ஓங்கியவை தாங்கிவினை பாங்கினொரு சத்தர்கட்கு உபகரித்து அருளும் ஒளியே குறைகின்ற மதி நின்று கூசவோராயிரம் கோடி கிரணங்கள் வீசி குலமுதமயமாகி உயிரிடர்க்கும் குலவும் ஒரு தன்மதியமே துறை நின்று பொறை ஒன்று உயரறிவார் கண்ட சொரூபமே துரிய பதமே
குறைஞ்சது ஒரு ஆறு லட்சத்துல இருந்து ஏழு லட்சம் பேருக்கு மேல பக்தர்கள் இங்க வந்து அவங்க கொண்டு வந்த பொருளை வச்சு பிரசாதத்தை இங்கேயே செஞ்சு வர பக்தர்களுக்கு எல்லாருக்குமே அந்த பிரசாதத்தை கொடுத்து சிவனோட அருளை முழுசா அவங்க பெறுறாங்க. பக்தர்களுக்கு ஒரு சின்ன விண்ணப்பம், பிளாஸ்டிக் பொருட்களை மேக்சிமம் கொண்டு வராதீங்க. இல்லை அது எங்களோட அத்தியாவசியம் அப்படின்னு நீங்க கொண்டு வர சில பொருட்கள் மறுபடியும் நீங்களே கொண்டு போயிடுங்க, அதை இங்கேயே விட்டுட்டு போயிடாதீங்க.
சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெரும் ஜோதி நடராஜபதியே ஜோதி நடராஜபதியே.
இங்க மேல குடிநீர் கிடையாதுங்க.
வானிலே வானொலி வாய்ப்பிலே வானினருவத்திலே வானியலிலே வானடியிலே வானின் நடுவிலே முடியிலே வண்ணத்திலே
ஸோ அதனால வர பக்தர்கள் கீழே இருந்தே அவங்கவுங்களுக்கு தேவையான தண்ணீர் ஒரு லிட்டரோ ரெண்டு லிட்டரோ இல்லை அஞ்சு லிட்டரோ ஸோ கையோட எடுத்துட்டு வந்துடுங்க. ஸோ ஃபைனலி நம்ம ஐயங்கிட்ட வந்துட்டோங்க. வாங்க விநாயகரை கும்பிட்டுட்டு ஐயனை பார்க்க நம்ம போகலாம்.
மானிலே நித்திய வலத்திலே பூரண வரத்திலே மற்றையதிலே வளரணந்தானந்த சத்தர் சக்திகள் தம்மை வைத்தருள் உற்ற ஒளியே.
அட என்னங்க இப்படி இருக்குது இடம் அப்படின்னு சொல்லி வியக்கிற அளவுக்கு மேலேருந்து வர அருவி தண்ணி ஒரு பக்கம் ஓடுதுங்க.
தேனிலே பாலிலே சர்க்கரையிலே கனி தேனிலே தித்திக்கும் ஓ தித்திப்பெல்லாம் கூட்டி உண்டாலும் ஒப்பென செப்பிடா தெள்ளமுதமே தூணிலா வண்ணத்தில் உள்ளோங்கும் ஆனந்த சொரூபமே சொரூப சுகமே சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெரும் ஜோதி நடராஜபதியே ஜோதி நடராஜபதியே.
சுத்தி மலைங்க, நடுவுல நம்ம நிக்கிற மாதிரி இருக்குங்க. வைபுங்க, சரியான வைபுங்க இது. அப்படியே இந்த புல் அரிக்குதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு வைபுங்க.
என்றிரவி தன்னிலே இரவி சொரூபத்திலே இயல் உருவிலே அருவிலே ஏறிட்ட சுடரிலே சுடரின் உட்சுடரிலே எரியாத பத்திரளிலே ஒன்றிரவி ஒளியிலே ஓங்கொளியின் ஒளியிலே ஒளி ஒளியின் ஒளி நடுவிலே ஒன்றாகி நன்றாகி நின்றாடுகின்றருள் ஒளியே என் உற்ற துணையே.
கீழே இருந்து நடந்து வந்த கால் வலியெல்லாம் இந்த அருவி தண்ணியில கால் வச்ச உடனே எங்க போச்சுன்னே தெரியலங்க. அவ்வளோ ஒரு சில்னஸ், அந்த வலி போகிற அளவுக்கு இருக்குதுங்க. இந்த மலையோட சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுறது இங்க இருக்கிற ஒரு அருவிதாங்க.
இரவில் வந்தெனக்கு அருள் ஒளி அளித்த என் ஐயனே அரசனே
அந்த அருவியை பார்க்கும்போது சிவனுடைய ஜடாமுடியிலிருந்து கங்கை ஆறு கீழே விழுற மாதிரி ஒரு ஆலமரத்தோட விழுதுல இருந்து அந்த அருவி கீழே வருதுங்க.
அதிபனே அமுதனே அன்பனே இன்பனே அப்பனே அருளாளனே என் உயிரினுக்கு இனியனே தனியனே தூயனே என்னேயனே
இந்த மலையே ஒரு மூலிகை தாங்க.
சிவசன்மார்க்க நிதியே அருட்பெரும் ஜோதி நடராஜபதியே
மேலேருந்து வர அந்த அருவி தண்ணியும் ஒரு மூலிகை தண்ணி தாங்க. ஸோ இங்க வந்து நீங்க இந்த அருவி தண்ணியில குளிச்சு இந்த தண்ணியை குடிச்சு ஸோ பல பேர் இங்க பல வியாதிகளுக்கு போயிருக்குதுன்னு சொல்லி ஒரு கருத்தும் இருக்குதுங்க இங்க.
ஜோதி நடராஜபதியே. அணிமதியிலே மதியின் அருவிலே உருவிலே அவ்வுருவின் உருவத்திலே அமுத கிரணத்திலே அக்கிரண ஒளியிலே அவ்வொளியின் ஒளி தன்னிலே பணிமதியின் அமுதிலே அவ் அமுது இனிப்பிலே பக்க நடு அடிமுடியிலே பாங்கு பெற ஓங்கும் ஒரு சித்தே என் உள்ளே பலித்த பரமானந்தமே. மணி ஒளியில் ஆடும் அருள் ஒளியே நிலைத்த பெருவாழ்வே நிறைந்த மகிழ்வே மன்னே என் அன்பான பொன்னே என் அன்னே என் வரமே வயங்கு பரமே. துணிமதியில் இன்ப அனுபவமாயிருந்த குரு துரியமே பெரிய பொருளே சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெரும் ஜோதி நடராஜபதியே ஜோதி நடராஜபதியே. அண்ட ஒருமை பகுதி இருமையாம் பகுதி மேல் ஆங்காரிய பகுதியே ஆதி பல பகுதிகள் அனந்த கோடிகளின் நடு அடியினோடு முடியும் அவையில் கண்ட பல வண்ண முதலான அகநிலையும் கணித்த புறநிலையும் மேன்மேல் கண்டு அதிகரிக்கின்ற கூட்டமும் விளங்க கலந்து நிறைகின்ற ஒளியே கொண்ட பல கோலமே குணமே குணம் கொண்ட குறியே குறிக்க ஒண்ணா குருதுரியமே சுத்த சிவதுரியமே எல்லாம் கொண்ட ஞான வெளியே தொண்டரிதயத்திலே கண்டென இனிக்கின்ற சுகயோக அனுபோகமே சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெரும் ஜோதி நடராஜபதியே ஜோதி நடராஜபதியே.
அந்த அருவியில குளிச்சுட்டோங்க. இப்போ ஐயனை பார்க்க தாங்க போயிட்டு இருக்கோம். வாங்க, உங்களுக்கும் அந்த ஐயனோட தரிசனத்தை காமிச்சு அவரோட அருளை பெறலாம்.
கரையிலா கடலிலே கடல் ஒப்பிலே கடற்கடையிலே கடல் இடையிலே கடல் முதலிலே கடல் திரையிலே நுரையிலே கடலோசைய நடுவிலே வரையிலா வெள்ள பெருக்கத்திலே வட்ட வடிவிலே வண்ணமதிலே மற்ற தன் வளத்திலே உற்ற பல சக்தியுள் வயங்கியவை காக்கும் ஒளியே புறையிலா ஒரு தெய்வ மணியே என்னுள்ளே புகுந்தறிவளித்த பொருளே பொய்யாத செல்வமே நையாத கல்வியே புடம் வைத்திடாத பொன்னே மறையிலா வாழ்வே மறைப்பிலா வைப்பே மறுப்பில்லாதருள் வள்ளலே மணிமன்றில் நடு நின்ற ஒரு தெய்வமே எல்லாம் வல்ல நடராஜபதியே வல்ல நடராஜபதியே.
இவரை பார்த்ததுக்கு அப்புறம் மேல ஆஞ்சநேயரையும் அப்புறம் அம்மனையும் தாங்க பார்க்க போனோம். ஸோ மேல அம்மன் கிட்டையும் ஒரு அருவி ஒன்று இருக்குங்க.
புற்றியலும் அனுவாதி மலையந்தமான உடல் உற்ற கருவாகி முதலாய் உயிராய் உயிர்க்குள் ஒரும் உயிராகி உணர்வாகி உணர்வுள் உணர்வாகி உணர்வுள் பற்றியலும் ஒலியாகி ஒளியின் ஒளியாகி அம்பரமாய் சிதம்பரமுமாய் பண்புரு சிதம்பர பொற்சபையுமாயதன் பாங்கோங்கு சிற்சபையுமாய் தெற்றியலும் அச்சபையின் நடுவில் நடம் இடுகின்ற சிவமாய் விளங்கு பொருளே சித்தெலாம் செய்யன திருவாக்களித்தனை தேற்றியருள் செய்த குருவே
ஓகே மக்களே, இந்த சதாசிவ மலையின் அழகான இரவு பகுதி, பகல் பகுதி, இந்த இரண்டுத்தையும் இந்த வீடியோல நீங்க பார்த்துருப்பீங்க.
தியலுமாகியனை வாழ்வித்த மெய்ஞான வாழ்வே என் வாழ்வின் வரமே.
ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க.
மணிமன்றில் நடு நின்ற ஒரு தெய்வமே எல்லாம் வல்ல நடராஜபதியே
உங்களோட கருத்துக்களை என்கிட்ட கமெண்ட்ல சொல்லுங்க.
வல்ல நடராஜபதியே.
ஸோ என்ன மாதிரி கமெண்ட்டாக இருந்தாலும் சரி, நான் அதை வரவேற்கிறேன். அதுக்கு உண்டான ஒரு மதிப்பு கொடுத்து என் பக்கம் எதனா தவறு இருந்தால் அதை திருத்திக்கிறேன்.
எவ்வுலகும் எவ்வுயிரும் எப்பொருளும் உடையதாய் எல்லாம் செய்வல்லதாகி இயற்கையே உண்மையாய் இயற்கையே அறிவாய் இயற்கையே இன்பமாகி அவ்வையின் அநாதியே பாசமிலதாய் சுத்த அருளாகி அவ்வெளியிலே.
நன்றி மக்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். இப்போ நான் டாடா சொல்லி பாய் சொல்லிக்கிறேன். இது உங்க பக்கடா பாய்ஸ் சேனல். நான் உங்கள் பிரவீன். நன்றி நன்றி நன்றி. பாய்.
அருள் நெறி விளங்கவே அருள் நடம் செய்தருள் அருட்பெரும் ஜோதியாகி கவ்வையரு தனி முதற் கடவுளாய் ஓங்குமை.